என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நெல்லுக்கான நிர்ணய விலை அறிவிக்கப்படாததால் நட்டத்தை சந்திக்க நேரிட்டுள்ளது, விவசாயிகள் தெரிவிப்பு. மழையுடன் கூடிய வானிலையினால் வாவிகள் வான் பாய்கின்றன. இன்றிரவு பல பகுதிகளில் நூறு மில்லி மீட்டர் வரை பலத்த மழை பெய்யும் சாத்தியம். பசறையில் பஸ் விபத்து, பத்து பேருக்கு காயம். சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத நடத்துனர் பஸ்ஸை செலுத்தியமை விசாரணையில் உறுதி. மதுபான உற்பத்தி வரி ஆறு வீதத்தால் அதிகரிப்பு. மொனராகலை மாளிகா தென்ன நீர் பிரச்சினைக்கு கம்மெத்தவினால் தீர்வு. லாஸ் ஏஞ்சலிஸில் தொடர்ந்தும் பரவும் காட்டுத்தீ. ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேரை குடியிருப்பு பகுதியிலிருந்து வெளியேறுமாறு உத்தரவு.
தமது நெல்லுக்கான நிர்ணய விலையை அரசாங்கம் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். நாட்டின் சில பகுதிகளில் தற்போது நெல் அறுவடை ஆரம்பித்துள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் முத்தையன்கட்டு குளத்திற்கு கீழான கனகரத்தினபுரம் வெளியில் சுமார் நானூறு ஏக்கரில் இம்முறை பெரும்போக செய்கை முன்னெடுக்கப்பட்டு தற்போது அறுவடை ஆரம்பமாகியுள்ளது. நெல்லுக்கான உரிய விலை இன்மையினால் நட்டத்தை சந்திக்க நேரிட்டுள்ளதாக தெரிவித்த விவசாயிகள் தமது வாழ்வாதாரத்தையும் தொலைத்துள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
ஒரு நாலு நாலு தரம் மருந்து அடிக்கிறோன்னா ஒரு லட்சம் ரூபா காசு மருந்துக்கு முடிஞ்சிடும். ஏக்கருக்கு வந்து முப்பது நாற்பது பேக் நெல் வெட்டுற இடத்துல இப்போ பதினஞ்சு பேக் நெல் தான் வெட்டுது. அரசாங்கம் அதுக்கான விலையை இன்னும் நிர்ணயிக்கலை. இங்கே வந்து இதை அரசாங்கம் அதை பற்றி அக்கறை இல்லை, இங்கே இருக்கிற நிர்வாகங்களும் அதை பற்றி இது இல்லை.
திருகோணமலை மாவட்டத்தின் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சமாசத்தீவு, புளிச்சாக்கேணி, நெடுந்தீவு உள்ளிட்ட பகுதியில் சுமார் ஐநூற்று ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெல் செய்கை மேற்கொள்ளப்பட்டு அறுவடை தற்போது நடைபெற்று வருகின்றது. போதிய விளைச்சல் கிடைத்துள்ள போதிலும் நிர்ணய விலை இன்மையினால் கடும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்துள்ளதாக இந்த விவசாயிகளும் கூறுகின்றனர். புத்தளம் மாவட்டத்தின் முந்தல் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட நானூற்று பன்னிரண்டு ஏக்கர் முந்தல் காடு பகுதியில் ஐநூறு ஏக்கர் பெரும்போக செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் இங்குள்ள விவசாயிகளும் நெருக்கடி நிலையை சந்தித்துள்ளனர்.
தற்போது நெல் அறுவடை கொள்வனவு செய்யப்படுகின்ற விலை என்ன?
பச்சை நெல்லாக காணப்படுவதால் இடைத்தரகர்கள் வந்து ரூபாய் நூற்றி பதிமூணுக்கும் நாலாயிரம் ரூபாவுக்கும் ஒரு பேக்கை கொள்வனை செய்கிறார். ஒரு மூடு நெல்லை நாலாயிரம் ரூபாயை கொள்வனை செய்கிறார்கள். அதே போன்று காய்ந்த நெல்லை ஏழாயிரம் ரூபாயை கொள்வனை செய்கிறார்கள்.
நூற்றி இருபது ரூபா மேனிக்கு போகுது. அது என்ன செய்யலும் சாப்பாட்டுக்கும் போதாது. அரசாங்கம் ஏதாவது எங்களுக்கு உதவி செய்யுங்க இதுக்கு.
நெல்லின் விலை வந்து ஒரு நிர்ணயம் இல்லாத விலை. விவசாயிகள் வந்து சரியாக பாதிக்கப்படுகின்றன. இதால் மற்ற நெல் வந்து தனியார் தான் இங்கே கொள்வனவு செய்து எண்ணாயிரத்துக்கு கொள்வனவு செய்து
வியாபாரிமாரெல்லாம் இன்றைக்கு ஒரு விலை நாளைக்கு ஒரு விலை. ஆரம்பத்தில் எட்டாயிரம் ரூபான்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் எட்டாயிரத்தி ஏழாயிரத்தி இருநூறு முந்நூறு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் குறைந்த விலையில் நெல்லை விற்பனை செய்ய நேரிட்டுள்ளது?
பச்சை கிடந்தால் அதை விட குறையத்தான் கட்டினோம். இப்போ நாங்கள் வந்து அறுவடை செய்த நெல்லை காய வச்சு கொடுக்குறோன்னு சொன்னாலும் எங்களுக்கு நட்டமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் ஒரு கூலி வந்து மூவாயிரம் போகுது. அதை விட அவைக்குரிய சாப்பாடு ரெண்டு நேரம் சாப்பாடு கொடுக்கணும்.
வயல்களில் ஈர நெற்களை எங்களுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கும் காய்ந்த நெல்லை எங்களுக்கு ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட விலைக்கும் வாங்குகிறார்கள்.
எனவே எங்களை இந்த முந்தல் பிரதேசத்தில் வந்து ஒரு நெற்களஞ்சிய சாலை இல்லை. க நெற்களஞ்சிய சாலை இருந்தால் எங்களுக்கு அதில் வச்சு நெல்லை ஒரு இருநூறுவா இருநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். ஏன்னா நாங்கள் இதை ரோட்லேயும் வீடுகள்லேயும் வைத்து தான் காய வச்சு இதை கொடுக்குறோம்.
விவசாயிகளின் நெல்லுக்கு நியாயமான விலை கிடைக்குமா? விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகளை நேற்று சந்தித்த விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இது தொடர்பாக கருத்து தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම මෙතන සාකච්ඡා වෙච්ච කාරණයක් තමයි වීවල මිල සම්බන්ධයෙන්.
நெல்லுக்கான விலை தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. எம்மிடம் போராட்ட வாசகம் ஒன்று இருந்தது. ஒரு கிலோகிராம் நெல்லுக்கான உற்பத்தி செலவில் மூன்றில் ஒரு பங்கை இணைத்து நெல்லுக்கான விலையை பெற்றுக் கொடுப்பதே அந்த போராட்ட வாசகமாகும். அதுவே விவசாயிகளுக்கான சாதாரண விலையாகவும் அமையும். திணைக்களமும் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டுள்ளது. கட்டாயமாக அந்த போராட்ட வாசகத்தை ஸ்திரப்படுத்துவோம். விவசாயிகளுக்கு அநீதி ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை. கட்டாயமாக விவசாயிகளுக்கு நியாயமான விலையொன்றை பெற்றுக் கொடுப்போம்.
ඒ සටන් පාඨෙට අපි පණ පොවනවා. ගොවියාට මේකේ අසාධාරණයක් වෙන්න ඉඩ තියන්නේ නැහැ. ගොවියාට සාධාරණ මිලක් අනිවාර්යයෙන්ම අපි ලබා දෙනවා.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களிலும் புலனறுவை மாவட்டத்திலும் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
காலையிலிருந்து கொழும்பு, புத்தளம், காங்கேசன்துறை மற்றும் திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கடற்பிராந்தியங்களின் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து காணப்படும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது தொடர்பில் மீனவர்கள் மற்றும் கடல்சார் செயற்பாடுகளில் ஈடுபடுவோர் அவதானமாக செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முதல் திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கடற்பிராந்தியங்களில் கடல் அலைகள் உயர்ந்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மழை காரணமாக சுமார் பதினைந்து பாரிய நீர்த்தேக்கங்களும் எட்டு மத்திய அளவிலான நீர்த்தேக்கங்களும் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பசறை பத்தாம்கட்டை பகுதியில் விபத்துக்குள்ளான பஸ்ஸை அந்த பஸ்ஸின் நடத்துனரே செலுத்தியுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். பஸ் நடத்துனர் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத ஒருவர் என்பதும் தெரிய வந்துள்ளது.
கொழும்பிலிருந்து பசறை நோக்கி பயணித்த பஸ் இன்று காலை ஆறு மணியளவில் பசறை பத்தாம் கட்டை பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பத்து பேர் காயமடைந்தனர்.
ஒரே சத்தம் ரோட்ல. டக்குன்னு கதவை திறந்துட்டு வெளியில வந்து பார்த்தா பஸ் அப்படியே கிடக்குது. பிள்ளைங்க எல்லாம் உள்ளுக்கு சத்தம். நாங்கள் போய் ஜன்னல்ல ஏறி பிள்ளைங்க எல்லாம் தூக்கி எடுத்தோம்.
விபத்தில் காயமடைந்தவர்களில் ஆறு பேர் சிகிச்சைகளின் பின்னர் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியதுடன் நால்வர் பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். விபத்தில் காயமடைந்தவர்களில் ஏழு வயது சிறுவன் மற்றும் அவரது தாய் ஆகியோரும் அடங்குகின்றனர்.
பன்னெண்டரை மணிக்கு பஸ்ஸில் இருந்தாங்க. குறைஞ்சது ஒரு ஃபுல் சீட் இருந்துச்சு பஸ்ஸில். ஃபுல் சீட்லேயும் ஆட்கள் தான். டிரைவருக்கு தூக்கம் வந்துட்டுன்னு சொல்லி கோலாக்கிட்ட பஸ்ஸை கொடுத்துருக்காரு. அதுக்கு பிற்பாடு கோலா தான் எடுத்துக்கிட்டு வந்தால் தான் எங்களுக்கு தெரியும். வந்த வாக்கில் தூக்கத்தில் அவரும் விட்டு பஸ் உள்ளுக்கு போயிட்டு நிறைய பேர்த்துக்கு காயம் பட்டுருச்சு. பதிமூணு பேர் இருந்தோம். பதிமூணு பேர்த்துக்கும் காயம் தான், சின்ன சின்ன காயங்கள்.
பஸ் விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் பஸ் நடத்துனர் பஸ்ஸை செலுத்தியுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். பஸ் விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் அதில் பதினைந்து பயணிகள் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கும் போது உரிய திட்டமிடல் மிகவும் அவசியமானதாகும். உரிய திட்டமிடலின்றி மேற்கொள்ளப்படுகின்ற திட்டங்கள் பயனற்று போகின்றமை வழமையாகும். வவுனியாவில் பல மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையத்தின் இன்றைய நிலைமை என்ன? கிராமத்துக்கு என்ன நடந்தது தொகுப்பில் இன்று நாம் இந்த பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பில் ஆராய்கின்றோம்.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?
வவுனியாவில் ஆறு வருடங்களாக மூடி வைக்கப்பட்டுள்ள பொருளாதார மத்திய நிலையம் உண்மையில் என்ன நடந்தது? வவுனியா விவசாயத்தையும் தோட்டச் செய்கைகளையும் அநேகமானவர்கள் பிரதான ஜீவனோபாயமாக கொண்டுள்ள ஒரு மாவட்டம். இங்கு வாழும் விவசாயிகளுக்கு என கூறி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் பொருளாதார மத்திய நிலையம் ஒன்றை நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இது வவுனியாவுக்கு மாத்திரமல்லாது வடமாகாணத்துக்கான பொருளாதார மத்திய நிலையமாக செயற்படும் என்பதே எதிர்பார்ப்பாக இருந்தது. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை தாண்டிக்குளத்தில் அமைப்பதா அல்லது ஓமந்தையில் அமைப்பதா என ஆரம்பத்தில் இழுபறி ஏற்பட்டது.
இறுதியில் வவுனியா மதவு வைத்த குளத்தில் இருநூற்று தொன்னூற்று ஒரு மில்லியன் ரூபாய் செலவில் பொருளாதார நிலையம் அமைக்கப்பட்டது. கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முடிவுக்கு வந்தன. நவீன வசதிகளுடன் கூடியதாக ஐம்பத்தைந்து கடை தொகுதிகளை கொண்டதாக இந்த பொருளாதார மத்திய நிலையம் காணப்படுகின்றது.
விவசாயிகள் வந்து உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்ய மாட்டாமல் என்று திரிகிறார்கள். மக்களுடைய வரிப்பணத்தால பல கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்த பொருளாதார மத்திய நிலையம் இழுத்து மூடியபடி இருக்கு. இதுக்கு ஒரு சரியான எந்த அரசு வந்து ஒரு சரியான தீர்வை இதுவரையும் காணவில்லை.
கோவிட் பெருந்தொற்று காலத்தில் கோவிட் தொற்றாளர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் இடமாக பயன்படுத்தப்பட்டமை மாத்திரமே இந்த கட்டடத்தினால் பெறப்பட்ட ஒரே பயனாகும். மூடப்பட்டுள்ள பொருளாதார நிலையத்தை பாதுகாப்பதற்காக மக்களின் வரிப்பணம் இன்றும் வீண்விரயம் செய்யப்படுகின்றது. பொருளாதார மத்திய நிலையம் அமைந்துள்ள பகுதி நகரிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதால் இங்கு எவ்வாறு வர்த்தகம் செய்வது என்பதே மரக்கறி வர்த்தகர்களின் கேள்வியாக உள்ளது.
இந்த மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் பயனடையக்கூடிய வகையிலே அதனுடைய செயற்பாடு அமையவில்லை. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை செயற்பட வைப்பதன் மூலமாக இந்த வன்னிவாழ் விவசாயிகளினுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்தக்கூடிய செயற்பாடாக இருக்கும்.
அவ்வாறாயின் இந்த பிரச்சனைகள் குறித்து தெளிவாக ஆராயாமலா இந்த கட்டடத்தை நிர்மாணித்தனர்? ஆறு வருடங்களாக திறக்கப்படாதுள்ள இந்த கட்டடத்தால் ஏற்பட்டுள்ள நட்டத்தை ஈடு செய்ய போவது யார்? மக்களின் பணத்தை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ள வவுனியா பொருளாதார மத்திய நிலையத்துக்கு இந்த நிலை ஏற்பட காரணமானவர்கள் யார்? இதனை ஆராய வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆறு வருடங்களாக மூடப்பட்டுள்ள இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை திறந்து அதனை பயன்படுத்துவதற்கான நடவடிக்கையை இனியும் காலம் தாழ்த்தாது மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகும்.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?
நாட்டின் நாலா திசைகளுக்கும் சென்று மக்களின் துயரறியும் கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் எட்டாம் அத்தியாயத்தின் மூன்றாம் நாள் இன்றாகும். மக்களை நேரடியாக சந்தித்து தகவல்களை திரட்டி கிராமங்களில் உள்ள முக்கிய பிரச்சனைகளை அடையாளம் காணும் நோக்கில் யாழ்ப்பாணம், அனுராதபுரம், களுத்துறை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் உள்ள கிராமங்களுக்கு கம்மெத்த குழுவினர் இன்றும் சென்றனர். பேராதனை பல்கலைக்கழகம் இம்முறையும் இந்த திட்டத்துடன் கைகோர்த்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்களை சந்திக்க சென்றுள்ள கம்மெத்த குழாத்தினர் இன்று காலை பாண்டவட்டை கிராம மக்களை சந்தித்தனர். சங்கானை பிரதேச செயலகத்தில் பாண்டவட்டை கிராமம் உள்ளது. இங்குள்ள நானூறு குடும்பங்களைச் சேர்ந்த மக்களின் வாழ்வாதாரம் கூலித் தொழில். குடிநீர், வீடு, வீதி என்பன இவர்கள் எதிர்நோக்கும் அடிப்படை பிரச்சினைகள்.
இப்போ வழமையாக நாங்கள் குடிநீர் எடுக்க போகிறோம்னு சொன்னால் நாலு கிலோமீட்டர் போகணும். சரி, அந்த குடிநீரால் சரியாக பாதிக்கப்படுகிறோம்.
ஆனால் இங்கேருந்து நாங்கள் போகிறோன்னு சொன்னால் முழங்கால் அளவு வெள்ளத்துக்காக போகணும். மற்ற கரண்ட் வசதிகளும் பிரச்சனை. இந்த ரோட்டை மட்டும் முதல் போட்டு தரணும்னு நாங்கள் கேட்குறோம்.
என்ன செய்யலாம்? முதல் வேலைகள் குறைவு, வேலை கட்டுறது வசதிகள் இல்லை, வீடு டொய்லெட் இல்லை, கிணறு இல்லை, வருமானம் இல்லாததான் இந்த பேர் இப்படி உங்களுக்கு.
திருவடிநிலை மீன்பிடி இறங்குதுறை. மீன்பிடியை ஜீவனோபாயமாக கொண்ட எண்பது மீனவர்கள் இந்த பிரதேசத்தில் வசிக்கின்றனர். இந்திய மீனவர்களின் சட்டவிரோத அத்துமீறல், பொருளாதார பிரச்சினை உள்ளிட்ட பல பிரச்சினைகளை தாம் எதிர்கொள்வதாக கம்மெத்த குழாத்தினரிடம் தெரிவித்தனர்.
மண்ணெண்ணெய் அதுக்கேற்ற விலை, இனி அதோட பிடிபாடுகளும் அப்படி தான் போய் கொண்டிருக்குது. கடல் வளங்களில் ரோலர்களும் பிரச்சனை. கேட்டால் அவங்க வந்து எங்கள்கிட்ட தொழிலோட அப்படியே முற்றாக இழுத்து கொண்டு போய் சேதப்படுத்துறதால எங்களுக்கு மிக மிக கஷ்டம்.
யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இளவாலை உயரப்புலம் கிராமத்துக்கும் கம்மெது குழு சென்றது. கூலித் தொழில் இந்த மக்களின் வாழ்வாதாரமாகும். விளை நிலங்களில் பாடுபட்டு உழைத்த போதும் உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை என்கின்றனர் இந்த மக்கள். உயரப்புலத்தில் உள்ள நாற்பத்தெட்டு வீடுகளுக்கு தலா ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட வீட்டுத் திட்டம் இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ளமையினால் இவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ஒன்றெண்பது தந்ததோட மீதி காசு தரவில்லை. அந்த வீட்டு காசை நிறைவாக தந்தால் எங்களுக்கு வீடு கட்ட வசதியாக இருக்கும்.
நுவரெலியாவில் உள்ள எமது கம்மெத குழாத்தினர் ஸ்கிரப் தோட்டத்தில் உள்ள மக்களின் துயரறிய இன்று சென்றிருந்தனர். குடிக்க சுத்தமான நீரின்றி, வசிக்க நிரந்தர வீடின்றி தற்காலிக கூடாரங்களில் இங்குள்ள மக்கள் வசித்து வருகின்றனர். நான்கு வருடங்களுக்கு முன்னர் வீட்டுக்கான இடம் ஒதுக்கப்பட்டு இரண்டு முறை அடிக்கல் நாட்டப்பட்ட போதிலும் இன்று வரை பாரிய சவால்களை எதிர்கொள்வதாகவே இங்குள்ள மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
இந்த தண்ணி அந்த ஊற்று தண்ணிகளில் தான் நாங்கள் குடிக்கிறது எல்லாம் செய்கிறோம். தண்ணி இங்கே மழை வந்துட்டால் தண்ணி வருது வீட்டுக்கு. நிறைய பிரச்சனையில தான் நாங்களும் இருக்கிறோம்.
காலி கொக்கல்ல ரிட்டிபெண்ண மீனவ கிராமத்திற்கும் எமது குழுவினர் சென்றிருந்தனர். மீன்பிடித்து அதனூடாக தமது வாழ்வாதாரத்தை நகர்த்தும் இவர்கள் தற்போது சுற்றுலா பயணிகளுக்கு எவ்வாறு மீன்பிடிப்பது என்பதை காண்பித்து உழைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளே இதற்கான காரணமாகும்.
அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களுக்கும் கம்மெத்த குழுவினர் சென்றனர். கட்டுவாகம, இகலமில்லவெவ உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்ற எமது குழுவினர் மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தனர்.
மொனராகலை மாளிகா தன்ன மகா வித்தியாலய மாணவர்களுக்கு இன்று மகிழ்ச்சிகரமான நாள். இதுவரை காலமும் சுத்தமான குடிநீரின்மையால் சிரமப்பட்ட இந்த மாணவர்களின் எதிர்பார்ப்பை ஈடேற்றும் வகையில் மொனராகலை மாளிகா தன்ன மகா வித்தியாலயத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பை அமைப்பதற்காக இன்று அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டது.
மொனராகலை மாவட்டத்தில் உள்ள மாளிகா தென்ன மகா வித்தியாலயத்தில் சுமார் ஆயிரத்து முன்னூற்று நாற்பது மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். இந்த மாணவர்கள் பல வருடங்களாக குடிப்பதற்கு சுத்தமான குடிநீரின்றி சிரமப்படுகின்றனர். இந்த பிரச்சனையினால் மாணவர்கள் சிலர் சிறுநீரக நோயாளர்களாக மாறியுள்ளனர். சுமார் நானூற்று ஐம்பது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் இந்த கிராமத்தில் வசிக்கின்றனர். குடிப்பதற்கான நீரை பணம் கொடுத்து வாங்க முடியும் என்ற போதிலும் கிராம மக்களின் பொருளாதார நிலை அதற்கு தடையாக உள்ளது. மாளிகா தென்ன வித்தியாலய அதிபரின் கோரிக்கைக்கமைய பிரச்சினைக்கான தீர்வை காண்பதற்கு கம்மெத்த நடவடிக்கை எடுத்தது. மகா சங்கத்தினரின் ஆசையுடன் இன்றைய நிகழ்வு ஆரம்பமானது. மாளிகா தென்ன மகா வித்தியாலய மாணவர்களுக்கும் கிராம மக்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் குடிநீர் கட்டமைப்புக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது.
සච්ච වජ්ජේන පාතු ත්වං රතනත්තය ඒතේන සච්ච වජ්ජේන පාතු ත්වං රතනත්තය.
ராஜகிரியவை சேர்ந்த மந்திரி அமரசிங்க இந்த திட்டத்துக்கான நிதி பங்களிப்பை வழங்கியுள்ளார். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி பணிப்பாளர் கயான் சம்பத் சோமச்சந்திர, மொனராகலை வலய கல்வி பணிப்பாளர் எம் கே ஹர்ஷினி சமீரா, வடல்குமர பதில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி M A D N Samarasinghe, Ilangai கடற்படையின் லெப்டினன்ட் கமாண்டர் துஷாந்த் சிறிமெவன் உள்ளிட்ட அதிதிகளுடன் கம்மது பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரள உள்ளிட்ட கம்மது குழுவினர் பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
அருந்துவதற்கு சுத்தமான குடிநீரின்றி சிரமத்தை சந்தித்த மாளிகா தென்னம் பகுதி மக்களினதும் மாணவர்களினதும் வாழ்வை அழகாக்குவதே கம்மெத்தவின் இலக்காகும்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள பரவியுள்ள காட்டுத்தீயில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினொன்றாக அதிகரித்துள்ளது. கடுமையான காற்று மற்றும் நீர் பற்றாக்குறையின் காரணமாக தீயணைப்பு படையினரால் இன்னும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. நீர் பற்றாக்குறைக்கான காரணத்தை கண்டறியுமாறு கலிபோர்னிய மாகாண ஆளுநர் உத்தரவிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
கலிபோர்னியாவில் பரவியுள்ள காட்டுத்தீ இன்று ஐந்தாவது நாளாகவும் தொடர்கின்றது. இந்த காட்டுத்தீயினால் இன்று பகல் வரை இருபத்தோராயிரம் ஏக்கர் அழிவடைந்துள்ளது. தீ சுமார் எட்டு வீதம் மாத்திரமே இதுவரையில் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. காட்டுத்தீ பதிமூவாயிரம் ஏக்கரை விடவும் அதிகமான பரப்பளவில் பரவியுள்ளதுடன் அதில் மூன்று வீதம் மாத்திரமே கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை காட்டுத்தீயினால் அழிவடைந்துள்ள பகுதிகளில் இரவில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அந்தந்த பகுதிகளில் கொள்ளைச் சம்பவங்கள் அதிகரித்துள்ளமையே அதற்கான காரணமாகும். கொள்ளைச் சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கு பின் நிற்கப் போவதில்லை என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வியாபித்துள்ள காட்டுத்தீ தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் கலிபோர்னியா மாகாண ஆளுநருக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றதுடன் தற்போதைய காட்டுத்தீயினால் சமூக வலைதளங்களில் பரவி வரும் பொய்யான தகவல்கள் நெருக்கடி நிலைமையை ஏற்படுத்தியுள்ளதாக கலிபோர்னியா மாகாண ஆளுநர் இதன்போது கூறியுள்ளார். இதேவேளை வியாபித்துள்ள காட்டுத்தீயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக பசடோனாவில் நிவாரண மையம் ஒன்றும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய இளவரசர் ஹரியும் இளவரசி மேகனும் பாதிக்கப்பட்டோரின் நலனை விசாரித்தனர்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
உலக தமிழர்கள் செழிப்புடன் கொண்டாடும் தைப்பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் மண்பானை உற்பத்தி தொடர்பில் இன்று நாம் ஆராய்கின்றோம்.
வடக்கு, கிழக்கு, மலையகம் உள்ளிட்ட தமிழர்கள் செறிந்து வாழும் நாட்டின் பல பகுதிகளில் பொங்கல் பானை உற்பத்தி நடைபெற்று வருகின்றது. இயற்கையினை தெய்வமாக வழிபடும் வாழ்வியலை உலகிற்கு எடுத்து எம்பும் மகத்தான பண்டிகையான தை திருநாளில் சூரியனுக்கு பொங்கல் பொங்கி வழிபடுவது இன்றியமையாததாகும். மண் வாசனையுடன் கொண்டாடும் நோக்கில் புது மண்பானைகளில் புத்தரிசி இட்டு பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைப்பது தொன்று தொட்டு பின்பற்றப்பட்டு வருகின்றது. அலுமினிய பானைகளின் ஆக்கிரமிப்பு அதிகரித்துள்ள நிலையில் இயற்கைக்கு இசைவான மண் பானைகளில் பொங்கல் வைப்பது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்காத நல்வாழ்வை வாழ வழிவகுக்கின்றது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் மட்பாண்ட வியாபாரம் பாரிய நெருக்கடிக்குள்ளாகி இருந்த நிலையில் தற்போது மண் பானைகளுக்கான கேள்வி அதிகரித்துள்ளதாக மட்பாண்ட உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தைப்பொங்கலுக்கு வந்து நாங்கள் பொங்கல் பானை இந்த மழையிலேயும் உங்களுக்காக இந்த பொங்கல் பானை நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இப்போ போன முறை நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பானை செஞ்சேன். ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னா நான் ரெண்டாயிரம் பானை செஞ்சிருக்கிறேன். ஆயிரம் பானை வெளிநாட்டுக்கு ஏற்றி ஆயிரம் பானை எனக்கு வச்சு.
ஆரம்ப காலத்தில் அப்பாண்ட காலத்தில் வந்து இதை மக்கள் வந்து விரும்பினாங்க. வியாபாரங்கள் கூடவாக இருந்தது. சீசனுக்கு சட்டியில் அதில் வாங்குறதுல வந்து மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க.
சூரியனுக்கு பொங்கல் வைக்கும் பானை விசேடமானதால் அதனை வண்ணங்களால் அலங்கரித்து தைப்பொங்கல் என எழுதி விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
தைத்திருநாளில் சூரிய பகவானுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகின்றது. பட்டிப்பொங்கல் தினமான மறுநாளில் விவசாயத்துக்கு உறுதுணையாக உள்ள எருதுகள் உள்ளிட்ட கால்நடைகளுக்கு மரியாதை செலுத்தப்படுகின்றது.
தைத்திருநாள்.
உழவர் பெருமக்கள் கடவுளாக, செல்வமாக, பிள்ளையாக, நண்பனாக கருதும் எருதுகளுக்கும் பசுக்களுக்குமான பண்டிகையே பட்டிப்பொங்கலாகும். தமிழர் தம் வாழ்வோடு பின்னி பிணைந்ததும் உழவு தொழிலுக்கு பங்களிப்பு வழங்குவதுமான காளைகளுக்கும் வாழ்வாதாரத்துக்கு உறுதுணையான பசுக்களுக்கும் இந்த திருநாளில் நன்றி பகர்வது மரபாகும். பட்டிப்பொங்கல் தினத்தன்று முதலில் மாட்டுத் தொழுவத்தினை சுத்தம் செய்து எருதுகளை குளிப்பாட்டி பொட்டிட்டு கூரான கொம்பில் சலங்கை கட்டி புதிய மூக்கணாங்கயிறிட்டு ஆனிரைகள் அழகுபடுத்தும் வழக்கம் புராதன காலம் தொட்டு பின்பற்றப்பட்டு வருகின்றது. அதன் பின்னர் மாட்டுத் தொழுவத்திலே பொங்கல் பொங்கி கற்பூர தீபாராதனை காட்டி ஆனிரைகளுக்கு படையலிடப்படும் வழக்கம் வழக்கொழியாது இன்றும் தமிழர்களால் தொன்று தொட்டு பின்பற்றப்பட்டு வருகின்றது. சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை எனும் வள்ளுவன் வாக்குக்கு இணங்க ஏர்பிடிக்கும் தொழிலே உலகத்தில் சிறந்தது என்பதால் அதற்கு உறுதுணையாயிருக்கும் கால்நடைகளை போற்றி வணங்கி தைப்பொங்கல் தினத்தை அன்புமயமாக கொண்டாடுவோம்.
தைத்திருநாள். தைத்திருநாள்.
பிரதான அனுசரணை.
ஒன்றிணைக்கும் வட்டவல வட்டவல தேயிலை இலங்கையில் முதலிடத்தில்.
சக்தி எஃப்எம்மின் பொங்கல் திருவிழா வெள்ளவத்தை ஹெவ்லாக் சிட்டி மாலில் இன்று ஆரம்பமானது. சக்தி எஃப்எம்மின் அனைத்து நிகழ்ச்சிகளும் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை ஹெவ்லாக் சிட்டி மாலில் இருந்து நேரடியாக ஒலிபரப்பு செய்யப்படுகின்றன. சக்தி எஃப்எம்மின் பொங்கல் திருவிழா இம்முறை வெள்ளவத்தை ஹெவ்லாக் சிட்டி மாலில் நடைபெறுகின்றது. இளவல்களுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கிலும் அவர்களின் திறமைகளை வெளிக்கொணரும் வகையிலும் சக்தி கேம்பஸ் சூப்பர் ஸ்டாருக்கான குரல் தேர்வு இன்று மாலை மூன்று மணி முதல் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது.
முகமூடி அணிகின்ற உலகிது உன்முகமென்று இங்கு என்னது?
Deserve this, darling, you look perfect tonight.
கொஞ்சம் பார்க்கணும், கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து லவ்வர்ஸாக ஊர சுத்தணும்.
I see you, I feel you, that is how I know you.
Sakthi campus super ஸ்டாருக்கான குரல் தேர்வு நாளையும் மூன்று மணி முதல் ஆரம்பமாகி நடைபெறவுள்ளது. சக்தி எஃப்எம்மின் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நாளை மறுதினம் மாலை மூன்று மணி முதல் கோலப் போட்டியும் இங்கு நடைபெறவுள்ளது. எதிர்வரும் பதினான்காம் திகதி தைப்பொங்கல் தினத்தன்று மாலை ஐந்து மணிக்கு பொங்கல் கொண்டாட்டம் நடைபெறவுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் யாழ் மாவட்ட குழு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் யாழ் மாவட்ட குழு கூட்டத்தில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் குருசுவாமி, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி சார்பில் முன்னாள் வடமாகாண அமைச்சர் கே சர்வேஸ்வரன் உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர்.
உள்ளூராட்சி சபையை எதிர்கொள்வது சம்பந்தமாகவும் கடந்த கால அரசியல் நிகழ்வுகள், தற்போ தற்கால அரசியல் சூழ்நிலைகள் என்பவை பற்றியும் ஆரோக்கியமான வகையிலே இன்று கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய தேவையை அது சம்பந்தமாக தொகுதி வாரியாக, வட்டார ரீதியாக இந்த தேர்தலை எப்படி நாங்கள் கையாளப் போகிறோம், எதிர்கொள்ளப் போகிறோம், உறுப்பினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்கள், அதுபோன்று யாரோடு இணைந்து பயணிப்பது, ஒன்றிணைந்து பயணிப்பது சம்பந்தமான பல விடயங்கள் இன்று கருத்து பரிமாற்றம் செய்யப்பட்டது. இந்த முடிவுகளையும் நாங்கள் எட்டவில்லை.
தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்று குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களில் ஒன்று மாவட்ட குழுக்களை புனரமைப்பு செய்வது அல்லது மீள் கட்டுமானம் செய்வது. அதே போன்று எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எவ்வாறு செயற்பட வேண்டும், அதற்கான கட்டமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் தங்களுடைய தங்களுடைய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவர்கள் சில தீர்மானங்கள் எடுத்து அதனை அந்த ரிப்போர்ட்டை அனுப்புவதன் ஊடாக அதற்கேற்ற வகையிலே எங்களுக்கு அடுத்த எங்களுக்குரிய கட்டமைப்புகளை சீர் செய்து, அதாவது இருக்கக்கூடிய குறைகளை நீக்கி சீர் செய்து முன்னோக்கி நகர்த்த முடியும். புதிய தலைவர், புதிய துணைத் தலைவர் தெரிவுகள் போன்றவை நடைபெற்று உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்ளுகின்றது. எவ்வாறு எதிர்கொள்வது, அதில் எங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்ன அல்லது எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்ன போன்ற விடயங்கள் இந்த பேசப்பட்டது.
இன்று முதல் அமலாகும் வகையில் மதுபானங்களுக்கான உற்பத்தி வரி ஆறு வீதத்தினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
அதிவிசேட வர்த்தமானியின் மூலம் நிதி அமைச்சு இதனை அறிவித்துள்ளது. வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய எழுநூற்று ஐம்பது மில்லிமீட்டர் மதுபான போத்தல் ஒன்றின் விலை குறைந்தபட்சம் நூற்று ஆறு ரூபாவினால் அதிகரிக்கப்படவுள்ளது. அதற்கு இணையாக ஏனைய மதுபான வகைகளின் விலைகளும் ஐந்து வீதத்தினால் அதிகரிக்கப்படும் என வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மதுபானங்களின் வரி அதிகரிக்கப்பட்டுள்ளமையினால் இன்று முதல் அமலாகும் வகையில் சிகரெட்டுகளின் விலைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை புகையிலை நிறுவனம் தெரிவித்துள்ளது. நான்கு பிரிவுகளின் கீழ் விலை மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை சிகரெட்டுகளின் விலைகள் அதிகரிக்கப்பட உள்ளன.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. ஈவாக்கிண்ண அகில இலங்கை பகிரங்க வலைப்பந்தாட்ட போட்டித் தொடர் கொழும்பு விமானப்படை விளையாட்டரங்கில் இன்று ஆரம்பமானது.
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி சுரேஷ் ஸ்ரீனிவாசன் தலைமையில் போட்டித் தொடருக்கான அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. மேல்மாகாண வலைப்பந்தாட்ட சங்கத்தின் அதிகாரிகள், வலைப்பந்தாட்ட வீர வீராங்கனைகள் உள்ளிட்ட பலரும் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
This milestone event celebrates
இந்த போட்டித் தொடரின் சிறப்பு மாத்திரம் இங்கு கொண்டாடப்படவில்லை. பெண்களை வலுப்படுத்துவது மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான எமது அர்ப்பணிப்பை இது பிரதிபலிக்கின்றது. மூன்று தசாப்தங்களாக நாம் இலங்கை பெண்கள் நம்பிக்கையுடன் வாழ்வை வெற்றி கொள்வதற்கு ஊக்கப்படுத்துகின்றோம். விளையாட்டுத் துறையிலும் பெண்கள் வெற்றி நடை போடுவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கும் வகையில் இந்த வலைப்பந்தாட்ட தொடருக்கு அனுசரணை வழங்குகின்றோம்.
women and girls can thrive.
நான்கு பிரிவுகளின் கீழ் இந்த தொடர் நடைபெறுகின்றது. பாடசாலை மட்ட போட்டிகள் பதினைந்து வயதுக்குட்பட்ட, பதினேழு வயதுக்குட்பட்ட மற்றும் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பிரிவுகளின் கீழ் நடைபெறுகின்றன. தொடரின் ஏ பிரிவில் ஆடவர் மற்றும் மகளிர் போட்டியாளர்கள் போட்டியிட உள்ளனர். வலைப்பந்தாட்ட தொடரின் பி பிரிவு போட்டிகள் மகளிருக்காக மாத்திரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாளை இறுதிப் போட்டி நடைபெறவுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.